கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரமான நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலிருந்து நாங்கள் தியானித்து வருகிறோம். எட்டாவது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, அப்பொழுது நான் அப்பொழுது அவன் தன் ஊழியக்காரரை நோக்கி, கல்யாண விருந்து ஆயத்தமாயிருக்கிறது, அழைக்கப்பட்டவர்களோ அதற்கு அபாத்திரமாய் போனார்கள் என்றார். ஆம் பிரியமானவர்களே, கல்யாண விருந்துக்காக அழைக்கப்பட்டவர்கள், முன்குறித்து அழைக்கப்பட்டவர்கள் அந்த அழைப்புக்கு பாத்திரமற்றவர்களாய் அபாத்திரமாய் போனார்கள். அழைப்புக்கு தகுதியானவர்கள், அழைப்புக்கு ஏற்றவர்கள், அழைப்புக்கு உரியவர்கள் அந்த அழைப்பை விட்டு அபாத்திரமாய் போனார்கள். அந்த தகுதியை இழந்தார்கள், அந்த ஆசீர்வாதங்களை இழந்தார்கள், அதனுடைய மேன்மையை இழந்தார்கள், அந்த உபசரிப்பை இழந்தார்கள். காரணம், தங்களுடைய சொந்த வேலை, சொந்த சுய இச்சைகளுக்கும் சுய ஆசைகளுக்கும் சுய விருப்பங்களுக்கும் அவர்கள் இடம் கொடுத்ததினால அபாத்திரமாய் போனார்கள். கிறிஸ்துவிற்கு அன்பானவர்களே, நாம் அபாத்திரராய் இருக்கக்கூடாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மத்தேயு பத்தாம் அதிகாரத்தில் சொன்னார், நீங்க ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் பொழுது வீட்டுக்கு சமாதானம் என்று சொல்லுங்க. அந்த வீட்டுல அந்த வீட்டுக்காரர் உங்களை ஏற்றுக்கொண்டா அந்த சமாதானம் அந்த வீட்டுல தங்கும். அவன் ஏற்றுக்கொள்ளலண்டா நீங்க தூசியை தட்டிட்டு வெளியில வாங்க, அந்த அவன் சமாதானத்துக்கு அபாத்திரனா இருக்கிறான். பிரியமான தேவ பிள்ளையே, உனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற உன்னதமான அழைப்புக்கு பாத்திரமாய் நீ நடக்கணும். நீ அபாத்திரராய் போனா கர்த்தர் உனக்காக வைத்திருக்கிற அந்த மேன்மை, உனக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதம், உனக்காக வைத்திருக்கிற எல்லாவற்றையும் நீ இழந்து போனவனாய் காணப்படுவாய். எல்லாவற்றையும் இழந்து போனவனாய் காணப்படுவாய். நீ அப்படிப்பட்டவனாய் அழைக்கப்படவில்லை, அப்படிப்பட்டவனாய் நீ அழைக்கப்படலை. கர்த்தர் உன்னை குறித்து ஒரு பெரிய திட்டத்தை, உன்னை குறித்து ஒரு பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். சரிங்களா? ஆகவேதான் நாங்க பார்க்கிறோம், எபேசியர் புத்தகத்திலே அழகாக ஒரு வசனம் சொல்லப்படுகிறது. நாலாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய பவுலாகிய நான் உங்களுக்கு புத்தி சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்க அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரமாய் நடந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. நாம் எதற்காக அழைக்கப்பட்டோமோ, நாம் எதற்காக என்ன நோக்கத்துக்கு அழைக்கப்பட்டோமோ அந்த அழைப்புக்கு பாத்திரமாய் நாம் நடக்கிறதுக்கு கர்த்தருடைய சித்தம் என்னதென்று அறிந்து கர்த்தருடைய சித்தத்துக்கு நாம் உங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் பிரியமானவர்களே. அதுக்காகத்தான் அவர் தம்மை நம்மை உலக தோற்றத்துக்கு முதலே முன்குறித்து தாயின் கருவில் உருவாக முன்னமே நம்மளை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார் அல்லவா.
நாம் நடக்க வேண்டும். அந்த அழைப்புக்கு பாத்திரமாய் நாம் நடக்கும் பொழுது நிச்சயமாகவே அங்கே பார்க்கிறோம். கர்த்தர் அங்கே ஒன்று கொரிந்தியர் புத்தகத்துல முதலாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது, எவர்கள் அழைக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறார். அல்லேலூயா. நாம் அழைக்கப்பட்டவர்கள், நாம் அழைக்கப்பட்டவர்கள் அந்த அழைப்புக்கு பாத்திரமாய் நடக்கும் பொழுது தேவ பலனுமாய் இருக்கிறார். அல்லேலூயா. தேவ ஞானமும் தேவ பலனுமாய் இருக்கிற கர்த்தரிடத்தில் திருப்பப்பட்டிருக்கிற நாங்கள் அந்த அழைப்புக்கு பாத்திரமாய் நடந்து அந்த அழைத்த அழைப்பில நிலைத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை, எங்களோட பெரிய ஆசீர்வாதங்களை, பெரிய மேன்மையை எங்களோட வாழ்க்கையில கொண்டு வருவார். கர்த்தர் தாம் உங்களை ஒவ்வொருவரும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you all.